ஆக h raja அவர்கள் தமிழகத்தில, ஏன் இந்தியாவில இது மாதிரி ஒரு கடந்தெடுத்த ஒரு அயோக்கிய அரசியல்வாதியை நாம் இதுவரையில் பார்த்திருக்க முடியாது, பார்க்க முடியாத நிலை, இனிமேலும் பார்க்க முடியாது. அதற்கு ஒரு உதாரணமாக இருக்கக்கூடியவர் தான், அவரைத்தான் தேர்ந்தெடுத்து இன்றைக்கு நம்மை எதிர்க்கிற வேட்பாளராக நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். தமிழ் சமுதாயத்தினுடைய நல்லிணக்கத்தை, நிம்மதியை கெடுக்கக்கூடிய வகையில பேசுவது, வாய்க்கு வந்தபடியெல்லாம் உளறுவது, கலவரத்தை நடத்துவது, கலவரத்தை நடத்துவதற்கு தூண்டுவது, பொய்களையே பேசிக் கொண்டிருப்பது, அவதூறுகள் பேசுவது மட்டும்தான் எச் ராஜாவினுடைய தொழிலாகவே இருந்து கொண்டிருக்கிறது. கொச்சைப்படுத்தி கலவரம் தூண்டுவதில் ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவர் தான் திரு ராஜா அவர்கள். ஏன் தந்தை பெரியாருடைய சிலைகளை எல்லாம் கூட உடைக்கின்ற, அறிஞர் அண்ணாவை கொச்சைப்படுத்தி பேசுகின்ற, நம்முடைய திராவிட இயக்கத்தை இழிவுபடுத்தி பேசுகின்ற எச் ராஜாவுக்கு இந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய பாடத்தை நீங்கள் புகட்டிட வேண்டும். புகட்ட தயாராக இருக்கிறீர்களா?
அதான் நான் சொல்லியிருக்கேன், நான் கடுமையா வார்த்தை பிரயோகிக்கிறேன்னு அவர் நல்ல மென்மையான வார்த்தை பயன்படுத்தியிருக்காரா என்ன? Calling spade is right, I will call spade a spade. அதாவது ஊழல் செஞ்சவங்க அங்கே போய் இருந்தால் தான் ஜனநாயகம் வாழுமோ? திகாரில் இருக்க வேண்டியவர் நிச்சயமா தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு ஹெச் ராஜாவும் டெல்லிக்கு தான் போக போறார், கார்த்தி சிதம்பரமும் டெல்லிக்கு தான் போக போறார். ராஜா பாராளுமன்றத்துக்கு போவார், கார்த்தி திகாருக்கு போவார். ஜெயிலில் இருந்து ஃப்ரெஷ்ஷாக பெயிலில் வந்து வேட்பாளராக ஒருவர் ஆகியிருக்கார். இதுதான் தகுதியான வேட்பாளர்னு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு பேசியிருக்கார். திகார் ஜெயிலில் போய் ஜெயிலில் இருந்துட்டு வந்தாதான் தகுதின்னு பேச வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு இருக்கு. ஏன்னா அவங்க கட்சியிலே அந்த மாதிரி ரெண்டு பேர் நிற்கிறாங்க. ஒருத்தர் கடற்கரையில், ஒருத்தர் மலை உச்சியில் நின்றுட்டு இருக்காங்க. அதனால ஊழல் அரசியலை முழுமையாக முடிக்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, குடும்ப ஆதிக்க அரசியல். ஆகவே இந்த குடும்ப அரசியலின் ஆதிக்கத்தை அழிச்சாதான் ஜனநாயகத்துக்கு நல்லது அப்படின்னு. அதனால ஜனநாயகத்துக்கு எப்போதுமே இந்த பரம்பரை அரசியல் கேடானது. அதனால கார்த்தி அவர்களுடைய ஒவ்வொரு வழக்குகள் பற்றிய விவரங்களும் தேர்தல் நடக்கும் பொழுதே வந்து கொண்டிருக்கும். ஆகவே sivagangai வாக்காளர் பெருமக்கள் புத்திசாலிகள். இங்கு ஊழல் இல்லாத வளர்ச்சிக்காக, அதுவும் ஒரு வளர்ச்சி நாயகன் modi அவர்களுடைய அரசாங்கத்தின் திட்டங்கள், அதே போல் மாநில அரசு செய்து வருகின்ற நல்ல திட்டங்கள் அனைத்தும் தொடரணும் அப்படிங்கிறதுனால இந்த மெகா கூட்டணிக்கு மக்கள் வாக்களிப்பார்கள்.
Minnambalam YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.